யூடியூபர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டை மே முப்பத்தி ஓராம் தேதி வரை சிறையில் அடைக்க kovai குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் உத்தரவு. ரெட்பிக்ஸ் என்ற பெயரில் டிஜிட்டல் ஊடக நிறுவனம் நடத்தி வரும் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு என்பவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு யூடியூபில் பிரபலமான சவுக்கு சங்கரை பேட்டியெடுத்து தனது யூடியூப் பக்கத்தில் வெளியிட்டார். அதில் சவுக்கு சங்கர் பெண் காவலர்கள் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பதிவு செய்த நிலையில் அது எவ்வித தணிக்கையும் இன்றி வெளியிடப்பட்டது. இந்த நிலையில் பெண் காவலர்கள் குறித்து அவதூறாக பேசியதாக kovai சைபர் கிரைம் போலீசார் சவுக்கு சங்கர் மற்றும் ரெட்பிக்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மீது வழக்கு பதிவு செய்திருந்தனர். இதேபோல தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் சவுக்கு சங்கர் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. சவுக்கு சங்கர் தற்போது திருச்சி லால்குடி சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் திருச்சி சிறையில் இருந்த யூடியூபர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு பெண் காவலர்கள் பாதுகாப்புடன் இன்று kovai குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் ஐந்தில் நீதிபதி வி எல் சந்தோஷ் முன்பு ஆஜர்படுத்தப்பட்டார். இதையடுத்து நீதிபதி வி எல் சந்தோஷ் ஃபெலிக்ஸ் ஜெரால்டை மே முப்பத்தி ஓராம் தேதி வரை நீதிமன்ற காவலில் kovai மத்திய சிறையில் அடைக்க உத்தரவு பிறப்பித்தார். இதையடுத்து பெண் காவலர்கள் பாதுகாப்புடன் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு kovai மத்திய சிறைக்கு அழைத்து செல்லப்பட்டார்.